ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜவ்வரிசி உப்புமா, sabudanaன்னு கூட சொல்லுவாங்க. அதை வந்து ஒரு 3 டம்ளர் எடுத்து ஓவர் நைட் சோக் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன குக்கரில் 1.5 டம்ளர் பாசிப்பருப்பு, அது கொஞ்சம் தண்ணி, மஞ்சள் பொடி, ஒரு 2 ட்ராப் விளக்கெண்ணெய் எல்லாம் ஊற்றி ஒரு 2 விசில் விட்டால் போதும். இதை நீங்கள் தனியாக ஒரு பாத்திரத்தில் கூட குக் பண்ணலாம். பட் மார்னிங் ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுங்கிறதுனால நான் குக்கரில் குக் பண்ணுறேன். 2 விசில் விட்டால் போதும். அது சைட் பை சைடு வந்து நம்ம ஒரு வாணலி எடுத்து அதில் கொஞ்சம் ஆயில், கடுகு, கடலப்பருப்பு, உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் கேஷ்யூ கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கேஷ்யூ போட மறந்துட்டேன், மிஸ் பண்ணிட்டேன். என் சின்ன பையனுக்கு கேஷ்யூ போட்டால் தான் ரொம்ப பிடிக்கும். கடலப்பருப்பு, கேஷ்யூ இதெல்லாமே நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து நம்ம கொஞ்சம் கருவேப்பில், ஒரு 2 பச்சை மிளகா காரத்துக்கு, உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கு தகுந்தா போல் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா வணக்குறதுக்கப்புறமா ஜவ்வரிசி ஓவர் நைட் சோக் பண்ணோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு நம்ம நல்லா தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதை ஆட் பண்ணி நல்லா வணக்கணும். வணக்கிட்டே இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு 5 மினிட்ஸாவது வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த கேஷ்யூ, கடலப்பருப்பு இதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். பட் the same time வந்து அந்த ஜவ்வரிசியும் வந்து ஒயிட்டிஷாக தெரியுது பார்த்திங்களா, அது அப்படியே வந்து கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க. நல்லா கிளாஸி ஃபினிஷிங்கில் இருக்கும். அந்த மாதிரி வேகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா வணக்கி விட்டுறணும். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கைவிடாமல் வணக்குனீங்கன்னா மட்டும்தான் அது அந்த ஸ்டேஜஸ் வரும். கீழே வந்து அடி பிடிக்கும், ஒட்டிக்கிட்டே இருக்கும். அதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா தான் வந்து ஒட்டாமல் இருக்கும். இல்லாட்டி வந்து வடை சட்டியில் அப்படியே கீழே ஒட்டிடும். நல்லா வந்து வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தான் நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணணும். இது கூட நம்ம சால்ட் வந்து கொஞ்சம் ஒரு சிட்டிகை ஜாஸ்தியாக ஆட் பண்ணணும். அப்போ தான் நம்ம ரெண்டாவது தால் போடும்போது கரெக்ட் ஃபினிஷிங்கில் இருக்கும். பாருங்கள், அந்த கிளாஸிங் ஃபினிஷிங் உங்களுக்கு தெரியுது, நான் காட்டியிருக்கேன் பாருங்கள். நல்லா கிளாஸ் ஃபினிஷிங் வந்ததுக்கப்புறம் சால்ட் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க.
சால்ட் போட்டதுக்கப்புறம் நல்லாவே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா இது அங்கங்கே சால்ட் நின்றும். ஸோ ஒரு 2 நிமிஷம் சேர்த்தியே நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டு பாருங்கள், நான் நல்லா குக் ஆகிடுக்கா, சால்ட்டு எக்ஸ்ட்ராவாக ஃபீல் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச அந்த தாலை வந்து இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து கம்மியாக ஊற்றுங்க தாலுக்கு, அப்போ தான் வந்து லிக்விடாக இல்லாமல் கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கும். நல்லா அந்த தாலையும் அந்த ஜவ்வரிசியும் ரெண்டும் சேர்ந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து என்னென்னா ஒரு ஹாஃப் லெமன் வந்து நம்ம இது கூடயே வந்து பிழிஞ்சுக்கணும். பிழிஞ்சு ஃபைனல் ஸ்டேஜ் தான் லெமன் பிழிகிறது. ஹாஃப் லெமன் வந்து நல்லா பிழிஞ்சு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளோதாங்க ஜவ்வரிசி உப்புமா. ரொம்ப ஈஸி, நல்லா டேஸ்டி. எங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஜவ்வரிசி உப்புமா. எப்போவுமே டிஃபன் பாக்ஸ் அப்படின்னாலே வந்து அவங்க ஜவ்வரிசி உப்புமா தான் விரும்புவாங்க. ஆனால் இது நீங்கள் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட எடுத்துக்கலாம். சம் ஃபில்லிங்காக இருக்காது, ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்காது. நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதை ப்ரிஃபர் பண்ணலாம். இதுதான் இன்றைக்கி எங்கள் குட்டீஸோட லன்ச் பாக்ஸ் ரெசிபி. ப்ளஸ் அவங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு வந்து நான் சாண்ட்விச் பண்ணியிருக்கேன். அந்த சாண்ட்விச்சோட கார்ன் சீஸ் சாண்ட்விச்சோட ரெசிபி கூட உங்க ஒரு வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதையும் பாருங்கள், இதையும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.